இந்த நடப்பாண்டு ஒன்றிய அரசு இந்த 100 நாள் வேலை திட்டத்திற்கு ஒதுக்கிய நிதி 86,000 கோடி. ஆனா நிதி பற்றாக்குறை இந்த வருஷத்துக்கு கிட்டத்தட்ட 10,000 கோடி. 86,000 கோடி ஒதுக்குனீங்க, 10,000 கோடி பற்றாக்குறை. இதனாலதான் தமிழ்நாடு மட்டும் கிடையாது, பல மாநிலங்களுக்கு அந்த 100 நாள் வேலை திட்டத்துக்கு வேலை செஞ்சவங்களுக்கு 2 மாசமா 3 மாசமா ஊதியம் கொடுக்க முடியல. எப்பா மோடி, நான் எப்பயுமே எல்லாரும் மரியாதை கொடுத்தா பேசுவேன் நானு. ஆனா அந்த சாதாரண ஜனங்க இருக்கிற அடித்தட்டு ஜனங்க, அவன் உழைக்கிறான், அவங்களையும் பொறுத்த வரைக்கும் 2 மாசமா 3 மாசமா அவங்க உண்டான ஊதியத்தை நீங்க கொடுக்காம இருக்கிறீங்க. எந்த விதத்துல நியாயம் அது? நான் இந்தியாவில் இருக்கிற அனைத்து மாநிலங்கள், அனைத்து கிராமங்களில் உள்ள அனைத்து ஏழை எளிய மக்களுக்கு நீங்கள் 100 நாள் வேலை திட்டத்தை வழங்க வேண்டும் என்றால் குறைந்தபட்சம் 2 லட்சம் கோடியை ஒன்றிய அரசு இந்த 100 நாள் வேலை திட்டத்திற்கு ஒதுக்க வேண்டும். ஆனால் அவங்க ஒதுக்குனது அடுத்த வருஷத்துக்கு 86,000 கோடி தான் ஒதுக்கி இருக்கிறாங்க. என் தலைமையில திருச்சியில 2023ஆம் ஆண்டு ஒரு ஆர்ப்பாட்டம், இதே விஷயம்தான். ஏழை எளியோருக்கு, கிராமத்தில் வாழும் ஏழை எளிய மக்களுக்கு குறைந்தபட்சம் 100 நாட்களாவது நீங்கள் வேலை தர வேண்டும் என்றால் குறைந்தபட்சம் 2 லட்சம் கோடியாவது நீங்கள் நிதியை ஒதுக்க வேண்டும் என்று நான் அன்றும் கூறினேன். இன்று இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாகவும் நான் ஒன்றிய அரசிடம் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். 100 நாள் வேலை திட்டம் இதுதான் நாங்க விவசாயிகளுக்காண்டி நாங்க சொன்னது. இந்த பல விஷயங்கள் பார்த்தீங்கன்னா எனக்கு பல பேருக்கு தெரிஞ்சிருக்காது. கிராமங்கள்ல போனா 100 நாள் வேலை திட்டத்துக்கு தமிழக அரசு தானே இருக்கு. நீங்க நேரா அங்க இருந்து ஒன்றிய அரசு தான் பணம் அனுப்புறாங்க, டைரக்டா உங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு அவனே தான் அனுப்புறாங்க. இன்னைக்கு ஒன்றிய அரசை கண்டித்து இங்க இந்த ஆர்ப்பாட்டம் நடந்துட்டு இருக்கு. இதே.